இந்த மாதிரி ஊடகவியலாளர்களை போர்வையில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் வரும்போது தேர்தல் வரும்போது திமுகவுடன் ஒட்டிக்கொள்வாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் திமுக எதிர்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவார் மணி, உடனே தேர்தல் முடியட்டும், திமுக மாதிரி மோசமான கட்சியா, திமுக வரவே கூடாது, திமுக ஒழிக்க வேண்டும் அப்படிலாம் பேசுவார். உங்களோட நிலைப்பாடு, திமுக நிலைப்பாடு இன்னைக்கு மாறிடுச்சா? நல்லவங்களா ஆயிட்டாங்களா? புனிதர் ஆயிட்டாங்களா அவங்க? என்ன பேச வரீங்க? முதல் முறையாக ஒரு நடிகன் தன்னை மக்களை சந்திக்க வர்றான்னா வரதான் செய்வான். நீங்க நகைக்கடை திறக்கும் போது வர்றது இல்லையா கூட்டம்? அதெல்லாம் வாக்கா மாறுமா? அதெல்லாம் நீங்களும் நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க அது ஒரு பேட்டின்லாம் சொல்றீங்க பாருங்க. நான் வரமாட்டேன், நீ நான் அங்க நிக்க மாட்டேன், நீங்கெல்லாம் போங்கன்னு சொல்றேன். நீங்க சும்மா போயிருந்தா கூட நின்றுருக்க மாட்டான். வேட்பாளரை தொடங்குற. அதனால எங்கள் நாம் தமிழர் கட்சியை தவிர மித்த எந்த கட்சியும் தெம்பும் திராணியும் இல்லாமல், மக்களை சந்திக்க நேர்மை இல்லாமல் இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. நீங்க பார்க்க தான் போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் நடத்தும்.
புரியுது. பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து பேசுகிறப்போ seeman இந்த முறை வந்து வாக்குகள்லாம் குறையும்னு சொல்லியிருக்குது. அதே நேரத்தில் காந்தராஜ், மருத்துவர் காந்தராஜ் சொல்லிட்டு நமக்கு கொடுத்த பேட்டியிலே சொல்லியிருந்தார், இந்த மாதிரி seeman வந்து இது வரைக்கும் எந்த தேர்தலையும் டெபாசிட் வாங்கினதில்ல, ஆனால் அவர் தான் தமிழ்நாட்டினோட மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள், இந்த மாதிரி மருத்துவர் இவங்கெல்லாம் வந்து சீமானை இந்த நேரத்தில் எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பேசணும். ஏன்னா இந்த மாதிரி ஊடகவியலாளர்களை போர்வையில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் வரும்போது தேர்தல் வரும்போது திமுகவுடன் ஒட்டிக்கொள்வாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் திமுக எதிர்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய எதிரிகளை இங்கு திமுகவுக்கு எதிராக உருவாக்க விட மாட்டாங்க. அதுதான் இவங்களோட இவங்களோட என்ன சொல்றது, இவங்களோட திட்டங்கள், இவங்களோட வியூகங்களே அதுதான். அப்ப என்ன பண்ணுவார் மணி, உடனே தேர்தல் முடியட்டும், திமுக மாதிரி மோசமான கட்சியா, திமுக வரவே கூடாது, திமுக ஒழிக்க வேண்டும் அப்படிலாம் பேசுவார். இவர் காந்தராஜ் அவர் வந்து திமுக நடுவரடி, அவரை விட்டுருங்க, அவர் அப்படிதான் பேசணும், அப்படிதான் பேசுவார். என்ன, அதனால இவர்கள் ரெண்டு பேருமே இதை தாண்டி இன்னைக்கு இந்த கோவன் இருக்காரு, இவரெல்லாம் வந்து திடீர்னு தூங்கி எந்திரிச்சு வந்து பாட்டு பாட ஆரம்பிப்பாரு. இன்னைக்கு வந்து திமுக போல வருமா அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் வரைக்கும் கொண்டு வருவாங்க. தேர்தலுக்காக இன்னைக்கு இந்த திராவிட கழகங்கள், திராவிட பெரியார் கழகங்கள், திராவிடம், தெலுங்கு தேச கட்சி, தெலுங்கு முன்னேற்ற கழகம், ரெட்டியார் கழகம் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து திமுக போல ஒன்று கிடையாதுங்க மாதிரி ஒரு பிராண்டை உருவாக்குவாங்க.
இதை அவர்கள் செய்யக்கூடியதுக்கு கூலி வாங்குறாங்க, கூலிக்கு வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான். அதாவது டேட்டா வச்சுலாம் அவங்க பேசவே மாட்டாங்க. உன் கருத்து உருவாக்குறதை கருத்து கருத்தியல உருவாக்குவாங்க.
இல்ல, மணி அவர்கள் தெளிவாகவே சொல்றார், தெளிவாகவே சொல்றார்.
அவர் எந்த டேட்டா வச்சு பேசினாரு?
பல பல தரவுகள் அடிப்படையில நான் சொல்றேன்.
எந்த டேட்டா வச்சு பேசினாரு? எந்த டேட்டா வச்சு பேசினாரு? என்ன தெளிவா பேசுறாரு அவரு? மணி தெளிவா பேசுறா நீங்க சொல்றீங்களே, என்ன டேட்டா கரெக்டா கொடுத்தாரு சொல்ல சொல்லுங்க. யா யாருடைய டேட்டா எடுத்து பேசுறாரு சொல்ல சொல்லுங்க. எந்த எங்க எங்க போய் அவங்க இதை கேட்டாங்க?
இல்ல, சமீபத்துல we voters கூட வந்து seeman அவர்களை காட்டல, அந்த சர்வேல கூட காட்டல, அதெல்லாம் அடிப்படையா வச்சு கூட சொல்லியிருக்கலாம்.
என்னென்ன
வி ஓட்டர்ஸ்ல எல்லாரையும் காட்டினாங்க, ஆனா seeman அவர்கள் இந்த வாக்கு வாங்குவாருன்னு கூட காட்டல.
ஏன் காட்டலப்ப?
ம்
ஏன் காட்டல? மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்குல்ல, எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கோம்ல, ஏன் காட்டல அப்ப அவங்க? ஏன் காட்டல? இன்னைக்கும் தனித்து நிற்கக்கூடிய கட்சியா நிக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தனித்து தேர்தலை சந்திக்கணும்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலயும் ஒரு வேட்பாளரை போட்டிருக்கோம்ல, போடக்கூட கட்சியை நீங்கள் காட்டாம இருக்கீங்களா? அப்ப கட்சி எதுவுமே இல்லையா? கட்சியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு விஜய் அவர்கள் எந்த இடத்துலயுமே நிரூபிக்கல. இன்னைக்கு இடைத்தேர்தல்னா நின்னாரா? இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சாரா? இடைத்தேர்தலில் பதினாறு சதவீதம் வாக்களை வாங்கின கட்சியை போற போக்கில் அவர் பாட்டுக்கு இந்த கட்சி ஒண்ணுமே இல்லாம பேரு எட்டு சதவீதம் வாக்கள் குறைஞ்சிருன்னு சொல்றாருன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அது நான் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினருக்காக நான் சொல்லல, யதார்த்தத்தை பேசணும்ல, மக்கள்கிட்ட சரியானதை கொண்டு போகணும்ல. நீங்கள் ஒரு நேர்மையாளர் உண்மையாளர்னு சொன்னா, ஒரு ஊடகையாளர்னு சொன்னா நீங்க கருத்துக்களை சரியா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். நீங்க இன்னைக்கு ஒண்ணு பேசுவீங்க, நாளைக்கு திமுக அதே திமுக மோசமானதுவீங்க, இதே திமுக கெட்ட உடனே மாறிடுதா? உங்களோட நிலைப்பாடு திமுக நிலைப்பாடு இன்னைக்கு மாறிடுச்சா? நல்லவங்களா ஆயிட்டாங்களா? புனிதர் ஆயிட்டாங்களா அவங்க? என்ன பேச வரீங்க? உங்க மேலெல்லாம் மிகப்பெரிய மதிப்பு வச்சிருக்கோம். நீங்க வந்து அப்படியே போறான் பொத்தாம் பொதுவா நீங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து ஒரு ஒரு நடுநிலையாளர்ங்கிற ஒரு போர்வையில் இருந்துக்கிட்டு இந்த வேலையில செய்யாதீங்க. இன்னைக்கு பேசக்கூடிய ரங்கராஜ் பாண்டேவா இருக்கட்டும், இல்லை ஐயா ரவீந்திரன் துரைசாமியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பேசுறாங்க அப்படின்னா டேட்டா வச்சு பேசுறாங்க. ஒரு ஒன்றுமில்லாத கட்சியாகவும் கட்சியின் இதே இல்லாத மாதிரியும் நீங்க வந்து கட்சியை புறக்கணிச்சுட்டு போற மாதிரி பேசுறீங்க.
இல்ல, அவர் வந்து கல யதார்த்தத்தை நான் சொல்றேன். அதாவது seeman சீமானோட இருக்கிறவர்களும் இளைஞர்கள் தான், விஜயோட இருக்கிறவர்களும் இளைஞர்கள் தான்.
என்ன கலா யதார்த்தம் பார்த்தாரு? நான் நான் வெளிப்படையா சொல்றேன், இது இது ஒரு கம்பாரிசனா?
இளைஞரோட வாக்குகள் அந்த பக்கம் போகுது. ம்
இது ஒரு கம்பாரிசனா? இவரிடம் இளைஞர்கள், அவரிடம் இருப்பு இளைஞர், இது ஒரு கம்பாரிசனா? இது ஒரு ஊடகர் பேசுற பேச்சாது? ஏன் திமுக இளைஞர்கள் இல்லையா? அதிமுக இல்லவே இல்லையா? அதிமுக திமுக இளைஞர் இல்லவே இல்லையா? விஜய் கிட்ட இள இருக்கிற இளைஞர் எல்லாமே ஓட்டை ஓட்டு போடுறவங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த எந்த அடிப்படை டேட்டா வச்சு நீங்க பேசுறீங்க? இவர்களெல்லாம் அவர்கள் வாக்காளர்களா மாறுவாங்கிறது நீங்க எந்த இடத்துல நீங்க ப்ரூவ் பண்றீங்க? எப்படி நீங்க சொல்ல முடியும்? அவன் ரசிகன். நாளைக்கு நீங்க இன்னொரு நடிகை போய் நின்னாலும் அந்த கூட்டம் சேரும், கூட்டத்துக்கு பின்னாடி போய் நிற்பாங்க, மக்கள் போய் நிற்பாங்க, பார்ப்பாங்க. நீங்க அஞ்சு தடவை நீங்க கோயம்புத்தூர் திருப்பி திருப்பி போக சொல்லுங்க, அந்த கூட்டம் வருமான்னு பாருங்க, வராது. முதல் முறையாக ஒரு நடிகன் தன்னை மக்களை சந்திக்க வர்றான்னா வரதான் செய்வான். நீங்க நகைக்கடை திறக்கும் போது வர்றது இல்லையா கூட்டம்? அதெல்லாம் வாக்கா மாறுமா?
என்ன ஒரு என்ன அடிப்படை புரிதல் இல்லாம இவர் இப்படி பேசுறான்னு உண்மையிலே வருத்தமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி வரல, கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் வராங்கன்றதையும் நம்ம பார்க்கணும்ல.
முன்னாடி அவர் போறத சொல்லிட்டு போனாரா?
ம். இப்ப சொல்லிட்டு போறாருங்களா?
அப்புறம் வேற என்ன பண்ணாரு?
திரைப்பட ஷூட்டிங்க்கு போறவரை மறிச்சு நின்று ரசிகர்கள் இருக்கிறதுல இதெல்லாம்.
சரி, போகும்போது இருந்த கூட்டம் வரும்போது இல்லையே ஏன்? போகும்போது காலையில நாலு மணியில நின்று பார்த்தான்ல, வரும்போது இல்லையே ஏன்? ஏன் இந்த கூட்டம் குறைஞ்சிருச்சு?
ம்.
தன்னை பார்க்க வந்து ஒரு மாவட்ட செயலர் மேல துப்பாக்கி எடுத்து தலையில வைக்கக்கூடிய இலையில இருக்கு, இடத்துல இருக்கு இன்னைக்கு.
ம்.
இவர்களை எப்படி நீங்க ஒரு அரசியல் கட்சியா நீங்க முதல் அங்கீகரிச்சு பேசுறீங்கன்னு எனக்கு உண்மையில ஆச்சரியமா இருக்கு.
ம்.
இன்னும் அரசியல் கட்சிக்கான முதல் படியை எடுத்து வைக்கல.
புரியுது.
நான் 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 வந்து இவர்களை வந்து ரொம்ப குறைத்து மதிப்பு யதார்த்தத்தை பேசுறேன். நான் சொல்றது வந்து யதார்த்தம், உண்மை இங்கே நடக்கிறத பேசுறேன். நான் நான் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறக்காக நான் பேசல, யதார்த்தத்தை பேசுறேன். இன்னைக்கு அந்த அந்த இடத்தில் இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு எந்த இடத்துல இருக்குன்னு நான் சொல்றேன்.
ம்.
அப்ப நீங்க அதை வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியோட என்ன எத்தனை நீங்கள் தொடர்ச்சியாக இந்த நான்கு ஆண்டுகள் நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளாவது ஒரு நாளாவது மக்களை சந்திக்காம ஊடகத்தை சந்திக்காம ஒரு தலைவன் இருந்திருக்காரா சொல்லுங்க? இன்னும் பேட்டி வேணுமா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? கேட்டு மக்கள் பிரச்சனை ஓடோடி கொண்டு இருக்கிற ஒரு தலைவனின் கட்சியை நீங்க எப்படி குறைச்சு மதிப்பிடுறீங்க?
இல்ல, விஜய் கூட பேட்டியெல்லாம் கொடுத்தாரு, பார்த்தீங்க.
எங்க பேட்டி கொடுத்தாரு? நான் வர்றேன்னு வரல, மதுரைக்கு வரலன்னு சொல்லிட்டு ஓடினாரு, அதானே அது பேட்டியா? மக்கள் பிரச்சனைக்கு
இல்ல, இவ்வளவு நாளா அவர் எதுவுமே பேசல, பிரஸ்ஸை மதிக்கலன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா ஒருத்தர் கொடுத்தாருல.
இந்த பாருங்க, அதெல்லாம் நீங்களும் நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க அது ஒரு பேட்டின்லாம் சொல்றீங்க பாருங்க. நான் வரமாட்டேன், நீ நான் அங்க நிக்க மாட்டேன், நீங்க எல்லாம் போங்கன்னு சொல்றேன். நீங்க சும்மா போயிருந்தா கூட நின்றுருக்க மாட்டான், நீங்க பேசாம போயிருந்தா கூட அங்க நின்றுருக்க மாட்டான். இவ்வளவு பிரச்சனையா இருக்காது, இவ்வளவு பேர் காயப்பட்டிருக்க மாட்டாங்க, இவ்வளவு அடிதடி நடந்திருக்காது, இவ்வளவு நிறைய பேர் மேல வழக்கு.
ம்.
நீங்க நான் என்ன சொல்றேன், அவரை விட்டுருங்க, நீங்க தமிழக வெற்றி கழகத்தை விட்டுருங்க. இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் இதற்கு முட்டு கொடுத்து பேசுறதால ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ம். புரியுதுண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான நாம் தமிழருடைய வியூகம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எல்லா கட்சியுமே வந்து கிட்டத்தட்ட தயாராகி தேர்தல் களத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க.
எந்த கட்சியுமே இன்னும் தயாராகல. நான் வெளிப்படையாக சொல்றேன், நாம் தமிழர் கட்சியை தவிர ஈவன் திமுக கூட இன்னும் தயாராகலன்னு சொல்றேன்.
ம்.
ஏன்னா கூட்டணி உறுதியாக நாங்கள் இப்படிதான் சந்திக்க போறோம், இவர் தான் வேட்பாளர், இந்த இடத்துல இவர் தான் நிக்க போறான்னு ஏதாவது கட்சி சொல்லியிருக்கா? ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்லியிருக்கு, இன்னைக்கு மக்களோடு மட்டும்தான் கூட்டணி, இதுதான் வேட்பாளர், நூறுக்கு மேற்பட்ட வேட்பாளரை நிறுத்தி விட்டது. அப்ப யார் முதல்ல தயாரா நிக்கிறா? மக்களை நம்பி யார் இன்னைக்கு தேர்தலை தயாரா நிக்கிறா? நாம் தமிழர் கட்சியை தவிர யார் நிக்கிறா சொல்லுங்க? ஆக பெரும் கட்சிகளாக சொல்லப்படுற பாஜகவே இன்னைக்கு வந்து யாராவது கூட்டணிக்கு வருவாங்களா? ஐயா என் கூட சேருவாரா, இவர் என் கூட சேருவாரா, யாராவது வந்துருங்க என் கூட, இப்படி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மையா இல்லையா?
எல்லாரிடம் போய் கெஞ்சி கொண்டிருக்காங்க. விஜய் வந்தாலும் வந்துருவாரு, இவர் வந்தாலும் வந்துருவாரு, இப்படிதான் இருக்கு. நிலைப்பாடே இல்லாம இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி உறுதியான நிலைப்பாடு தேர்தலை தொடங்கி விட்டது, வேட்பாளரை தொடங்கிட்டு. அதனால எங்கள் நாம் தமிழர் கட்சியை தவிர மித்த எந்த கட்சியும் தெம்பும் திராணியும் இல்லாமல், மக்களை சந்திக்க நேர்மை இல்லாமல் இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. நாமெல்லாம் சேர்ந்து ஜெயிச்சிருவோமா, நீங்களாம் வாங்க என் கூட கூட்டணிக்கு வாங்க, நம்ம ஜெயிச்சிருவோம், மக்களை ஏமாத்தி வென்றுடுவோம், இந்த இடத்துல வந்து சாதி வாக்கு இருக்கு, இந்த இடத்துல வந்து மதத்தின் வாக்கு நிறைய, ஒரு இஸ்லாமியர்கள் நிறையா இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் நிறைய, இந்த இந்த கணக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி போடுதா? இந்த கணக்கை போட்டுட்டு தான் வெயிட் பண்றோமா, இவங்கெல்லாம் சேருவாங்க இவங்கெல்லாம் சேருவாங்கன்னு? இல்லையே.
போடாம தான் பத்து இஸ்லாமியர் அஞ்சு பார்ப்பனர் அப்படி நிக்க வைக்கிறீங்களா?
அது வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தார்மீக கடமை எங்களுக்கு. அவர்களுக்கு நீங்கள் இந்த இந்த நிலத்தில் வாழக்கூடிய பூர்வ குடிகளுக்கு நீங்கள் அவர்களை வந்து ஒரு சமமாக நீங்க பார்க்க வேண்டும் என்பதனால நம்ம செய்கிறோம் சமத்துவம். ஆனால் இவர்கள் தான் வெல்லணுன்றலாம் கிடையாது. அப்படி கொடுக்கலையே நாங்க. கூட்டணியால இவங்க இந்த இடத்துல இஸ்லாமியர் அதிகம் இருக்காங்க, அதனால இஸ்லாமியரை போடுன்னுலாம் கிடையாது. எல்லோருக்கும் சமமாக பகிர்ந்து அளிக்க வேண்டும் தானே கொடுக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இளைஞர்கள் நூறு இடத்துல நிக்கணும்னு சொல்றது எதனால?
ம்.
அங்க அவங்க வெல்லுவாங்க, அந்த இடத்துல இளைஞர்கள் அதிகமா ஓட்டு போடுவாங்கிறனாலயா கொடுக்குறாங்க? இல்லையே. நூத்தி பதினேழு இடத்துல பெண்களுக்கு இட இடஒதுக்கீடு கொடுத்துருமே, எதற்காக? அங்க நின்று அவங்க பெண் தான் ஜெயிப்பாங்கிறக்காவா? இல்லையே. இன்னைக்கு அந்த இடத்துல திமுக யாரை நிறுத்தும் தெரியாது, அதிமுக யாரை நிறுத்தும் தெரியாது. இருந்தாலும் இன்றே நாங்க சொல்லிட்டோம்ல, இந்த இடத்துல பெண் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டோம்ல.
ம்.
இதை சொல்ல இந்த கட்சிகளுக்கு திராணி இருக்கா?
ம்.
சமத்துவம், சமநீதி, பெண்களுக்கு சரிசமமாக இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னு சொல்ற எந்த கட்சியாவது செஞ்சிருக்கா இன்னைக்கு?
புரியுது.
இதை செய்யற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தானே. நீங்க பார்க்க தான் போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருபத்தாறு தேர்தல் நடத்தும்.
புரியுது. புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.